அல்லாஹு அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், ரமலான் மாதத்தில் தாம்பத்திய உறவில் ஈடுபடலாமா என்று அனைவருக்கும் த- சந்தேகம் இருக்கிறது. அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்கு அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலேயே விடையை கொடுத்திருக்கிறான். ஆம் நண்பர்களே, ரமலான் மாதத்தில் தாம்பத்திய உறவில் ஈடுபடுவதற்கு அல்லாஹு தஆலா அனுமதி வழங்கி இருக்கிறான். பகலில் நோன்பு நோற்றும் இரவில் தாம்பத்திய உறவில் ஈடுபடவும் அல்லாஹு தஆலா அனுமதி வழங்கி இருக்கிறான். ஆனால் சில நிபந்தனைகள் இருக்கின்றன. ஐம்புலன்களையும் அடக்குவதே நோன்பு. முடிந்தவரை மன இச்சைகளை அடக்குவதே நன்றாகும். ஆனால் எப்பொழுது மகரிப் நேரம் வரும், எப்பொழுது நோன்பை முடித்துவிட்டு தாம்பத்தியத்தில் ஈடுபடலாம் என்று எதிர்பார்ப்புடன் இருப்பது மிகவும் தவறாகும். அப்படிப்பட்ட நோன்பு ஏற்றுக்கொள்வது என்பது ஐயம்தான். அப்படி தாம்பத்திய உறவில் ஈடுபட்டு இருந்தாலும் ஃபஜ்ர் தொழுகையின் பாங்கு சொல்வதற்கு முன்பாகவே கடமையான குளிப்பை நிறைவேற்றி விட வேண்டும். இல்லற வாழ்வில் ஈடுபடுவதற்காகவே நோன்பை கைவிடுவது தவறாகும். அல்லாஹு தஆலா ரமலான் மாதத்தில் தாம்பத்திய உறவில் ஈடுபடுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டதே குழந்தை பாக்கியத்திற்காகத்தான். புதுமண தம்பதிகள் அல்லது குழந்தைக்காக எதிர்பார்த்திருக்கும் தம்பதிகள் இல்லறத்தில் ஈடுபட்டு வாரிசுகளை உருவாக்கி கொள்ளட்டும் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிட்டிருக்கிறான். எனவே மற்றவர்கள் மன இச்சைக்காக தாம்பத்திய உறவில் ஈடுபட வேண்டும் என்ற எண்ணத்தோடு ரமலான் மாதத்தில் இல்லறத்தில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளலாம். ஐம்புலன்களையும் அடக்குவதே நோன்பு. அதனால் மன இச்சைகளை கட்டுப்படுத்தி அல்லாஹ்விற்காக நோன்பு நோற்று இந்த மாதத்தில் அதிகமான அமல்களை செய்யலாம். குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து இருப்பவர்கள் ஐயமின்றி இந்த மாதத்தில் இல்லறத்தில் ஈடுபடலாம். ஆனால் பலவீனமான உணர்ச்சியுடன் மனைவி கணவனையோ கணவன் மனைவியையோ முத்தமிடுவது மக்ரூஹ் தஹ்ரீம் ஆகும். கடுமையான கட்டுப்பாடுகளுடன் நோன்பை நல்ல முறையில் நோற்பது நல்ல பலனை தரும். மேலும் குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து இருப்பவர்கள் இந்த மாதத்தில் கட்டுப்பாடுகளுடன் சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றி பகலில் நோன்பு நோற்று இரவில் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதால் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவான் இன்ஷா அல்லாஹ். அல் குர்ஆனின் சூரத்துல் பக்ராவில் நூற்றி எண்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா இப்படி கூறியிருக்கிறான். நோன்பின் இரவில் உங்கள் மனைவியரிடம் கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடை. உங்களுக்கு நீங்கள் துரோகம் செய்து கொண்டிருந்தது அல்லாஹுக்கு தெரியும். எனவே அவன் உங்கள் மன்னிப்பை ஏற்று உங்களை பிழை பொறுத்தான். இப்போது முதல் அவர்களுடன் கூடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு விதித்ததை சந்ததியை தேடுங்கள். வைகறை என்னும் வெள்ளை கயிறு இரவு என்னும் கருப்பு கயிறிலிருந்து தெளிவாகும் வரை உண்ணுங்கள், பருகுங்கள். பின்னர் இரவு வரை நோன்பை முழுமைப்படுத்துங்கள். பள்ளிவாசல்களில் இத்திகாஃப் இருக்கும் பொழுது மனைவியருடன் கூடாதீர்கள். இவை அல்லாஹ்வின் வரம்புகள். எனவே அவற்றை நெருங்காதீர்கள். தன்னை அஞ்சுவதற்காக தனது வசனங்களை அல்லாஹ் மக்களுக்கு இவ்வாறு தெளிவுபடுத்துகிறான். இந்த குர்ஆன் வசனத்தின் மூலம் அல்லாஹு தஆலா ரமலான் மாதத்தில் இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு அனுமதி அளிக்கிறான் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் சந்ததியை தேடுபவர்களுக்கு அல்லாஹு தஆலா சந்ததியை கொடுப்பானாக.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் செய்யவும், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும். நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் சிம்பலை டச் செய்து ஆல் ஆப்ஷனை கிளிக் செய்து கொள்ளவும். நாம் பதிவிடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும்.